முருகா மருதமலை மாமணியே முருகையா.
இந்த பாடலை கேட்டவுடன் நமக்கு மூன்று விஷயங்கள் ஞாபகம் வரும். ஒன்று மருதமலை முருகன், அடுத்தது மதுரை சோமு, அடுத்தது பார்த்தீங்கன்னா குன்னக்குடி வைத்தியநாதன். ஆனால் இதுக்கு முத்தாய்ப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா குன்னக்குடி வைத்தியநாதனுடைய இசை. அதனால தான் இந்த பாட்டு வந்து படுஹிட்டானுச்சு அந்த காலத்தில்.
தேவரின் குலம் காக்கும் வேலையா.
தீவிர முருக பக்தரான சாண்டோ சின்னப்பா தேவரனுடைய சொந்த படம் இது. தேவர் எப்பொழுதுமே தன்னுடைய படத்துக்கு வந்து டைரக்டர் தேர்ந்தெடுக்கிறதும் சரி, மியூசிக் டைரக்டர் தேர்ந்தெடுக்கிறதும் சரி, அவருக்கு பிடித்த நபர்களை தான் அவர் தேர்ந்தெடுப்பார். ரொம்ப லீடிங்கில் ஒரு டாப் மோஸ்ட்டில் இருக்கிறவங்க தான் தன் படத்துக்கு வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு இல்லை. அவங்க வந்து யார் ஓரளவு ஒரு மிடிலாக இருந்தாலும் சரி, ஆனால் விஷயம் தெரிஞ்சவங்களை வச்சு வேலை வாங்க தெரியும் தேவருக்கு அப்படிங்கிறது அந்த காலத்து செய்தி.
மருதமலை மாமணியே முருகையா.
இந்த படத்தோட டைட்டில் வந்து தெய்வம் அப்படின்னாலும் கூட தேவரின் தெய்வம் அப்படின்னா டைட்டில்லாம் அந்த காலத்தில் வரும். அப்படி சொன்னால் தான் எல்லாருக்குமே தெரியும். சரிங்க, இந்த படத்தினுடைய டைரக்டர் யார் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அந்த காலத்து ஆட்களுக்கு தெரியும், இந்த காலத்து ஆட்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறோம். இது MA திருமுகம் அப்படிங்கிறவர் தான் இதில் டைரக்டர். இந்த MA திருமுகம் அப்படிங்கிறவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சாண்டோ சின்னப்பா தேவரனுடைய சொந்த தம்பி.
தேவரின் குலம் காக்கும் வேலையா.
இந்த படத்தினுடைய MA திருமுகம் வந்து ஏதோ சாண்டோ சின்னப்பா தேவரனுடைய அண்ணனுடைய லேபிளில் வந்து ஏதோ அப்பப்போ வந்து தலை காட்டினார், ஒர்க் பண்ணார் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இவர் 50 படங்களுக்கு மேலே டைரக்ட் பண்ணியிருக்காரு. தாய்க்கு பின் தாரம், தாயை காத்த தனையன், வேட்டைக்காரன் உள்ளிட்ட மிக பிரபலமான படங்களுக்கெல்லாம் டைரக்டர் அவர் தான். இன்னும் சொல்ல போனால் 1980இல் வெளிவந்த ரஜினிகாந்த் சீமான்லாம் நடித்தாங்க இல்லையா, எல்லாம் உன் கைராசி, அந்த படம் கூட திருமுகம் தான். 1980s வரைக்கும் அவர் வந்து ஃபீல்டில் இருந்திருக்கிறாரு. 56இல் ஆரம்பிச்சது அவருடைய ஃபீல்டு ஒர்க்கு. அதுலேருந்து 80s வரைக்கும் சற்றேறக்குறைய 30 ஆண்டு காலம் இவர் டைரக்டராக பணியாற்றியிருக்கிறார்.
மணமிகு சந்தனம் அழகிய குங்குமம்.
முக்கால்வாசி படத்தை வந்து எங்கள் அண்ணன் தான் டைரக்ட் பண்ணார். அந்த படத்தை நான் ஏதோ கூட ஒத்தாசையாக இருந்தேன் அப்படின்னு ரொம்ப தன்னடக்கத்துடன் பேட்டி அளித்திருக்கின்றார் MA திருமுகம். ஆமாம், சின்னப்பா தேவர் வந்து முருகன் சம்பந்தமான படங்கள்லாம் வந்து டைரக்ட் பண்ணும் பொழுது முன்னின்று அது வழிநடத்துவார் அப்படிங்கிறது சினிமா வட்டார செய்தி.
மணமிகு சந்தனம் அழகிய குங்கும ஐயா உனது மங்கள மந்திரமே.
சரிங்க, இந்த படம் ஓடுனிச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐயோ கேள்வியே தப்பு. சக்கை போட போட்ட படம், எல்லோரையும் தலை நிமிர வைத்த படம், அதாவது பயங்கரமான ஹிட். அதாவது இன்னைய காலத்தில் சொல்கிறாங்க இல்லையா, அந்த சூப்பர் டூப்பர் ஒரு பாக்ஸ் ஆஃப் ஹிட்டுங்கிறாங்களே, அந்த மாதிரியான படம் இது. அதற்கு காரணம் அதில் பணிபுரிந்த அத்தனை பணியாட்களும், அதாவது டைரெக்ஷன்லேருந்து கதைவசன கர்த்தாவிலேருந்து டைரக்டர் நடிப்புலேருந்து மியூசிக்லேருந்து எல்லாமே சக்ஸஸ். இதில் ஹீரோ யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜெமினி கணேசன், ஹீரோயின் வந்து சவுகார் ஜானகி. ஆனாலும் படத்தோட பிரதான ஹீரோ யாருன்னு கேட்டிங்கன்னா திரு முருக கிருபானந்த வாரியார்.
ஆமாம், படத்தில் வந்து அந்த கதா கலர்ச்சி பலம் செஞ்சுக்கிட்டு அவர் அருமையான ஒரு அவருடைய சொற்பொழிவு இருக்கும் அதில். அந்த சூப்பர் இந்த படத்தினுடைய முத்தாய்ப்பே கிருபானந்த வாரியாருடைய வருகை என்பார்கள்.
மருதமலை மாமணியே முருகையா.
இசை யாரு அப்படின்னு கேட்டால் சொல்லவே வேணாம், எல்லாருக்குமே தெரியும். தெய்வ கடாட்சமான திரு குன்னக்குடி வைத்தியநாதர் அவர்கள். ஆரம்பத்திலே சொன்னமே, இந்த படம்னாலே ஃபர்ஸ்ட் இந்த லேபிளில் வந்து ஒரு தேர்ட் ஸ்லீப் யாரை ஓட்டணும்னு கேட்டிங்கன்னா குன்னக்குடி வைத்தியநாதன் தான். இவர் செஞ்ச ஒரு பெரிய சாதனை இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய ஜாம்பவான்கள் 3 பேரை பாட வைத்திருக்கின்றார் இந்த படத்தில். ஒன்று மதுரை சோமு, நம்ம பாட கேட்டுட்ருக்கிறோம் அந்த த்ரெட்டில். அடுத்தது பார்த்தீங்கன்னா பித்துக்குளி முருகதாஸ் ஒரு அருமையான பாட்டு பாடியிருக்கிறாரு.
நாடறியும் நூறு மலை நான் அறிவேன் சுவாமி மலை.
அதோடு இல்லாமல் பெங்களூர் ரமணி அம்மா ஒரு சூப்பர் சாங் ஒன்று பாடியிருக்காங்க அதில்.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள் தன்னை ஒரு இசை அமைப்பாளர் என்பதை விட மிகப்பெரிய சிந்தனைவாதி என்பதை மெய்ப்பித்திருப்பார் அந்த படத்தில். ஆமாம், அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு அருமையான பாட்டு ஒன்று தந்திருப்பார் இதில் வைத்தியநாதன். அதாவது இந்த ராதா ஜெயலட்சுமி அப்படிங்கிற ஒரு கர்நாடிக் சிங்கர்ஸ். இந்த பாட்டை பாடினது வந்து ராதா ஜெயலட்சுமி அப்படிங்கிறவங்க. இந்த பாட்டை நீங்கள் கேட்காம இருந்திருக்க மாட்டீங்க, நிச்சயமாக சூப்பர் ஹிட் சாங்.
திருச்செந்தூரில் போர் புரிந்து சினமெல்லாம் தீர்ந்த கந்தன்.
திருத்தணி கோவில் வந்தாராம்,
அவன் பக்தர்கள் எல்லாம் காவடி தூக்கி வந்தாராம்.
அருமையான பாட்டில் இது வந்து ராதா ஜெயலட்சுமி அப்படிங்கிற ஒரு கர்நாடிக் சிங்கர்ஸை வச்சு பாட வச்சிருப்பார் குன்னக்குடி வைத்தியநாதன். கேட்டுக்கொண்டிருக்கும் நேயர்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இது சூலமங்கலம் சிஸ்டர்ஸ் பாடின பாட்டு இல்லையா? ஏன்னா சூலமங்கலம் சிஸ்டர்ஸ் வந்து தெய்வத்தில் பாடியிருக்காங்களே அப்படிம்பீங்க. அது வேற பாட்டு. சூலமங்கலம் சகோதரிகளுக்காக தனியே ஒரு பாட்டு ஒன்று அலாட் பண்ணியிருப்பார். அதுவும் பயங்கர ஹிட்டான பாட்டு. அந்த பாட்டை பாருங்கள். தேவரோட கைவண்ணத்தை பார்த்தீங்களா? முதல்ல ராதா ஜெயலட்சுமி அப்படிங்கிற ஒரு பாட்டு, இது மாதிரி சூலமங்கலம் சகோதரிகளுக்கு ஒரு பாட்டு. என்ன என்ன ஹிட்ஸ்.
தருவாண்டி தருவாண்டி மலையாண்டி.
ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் கேட்ட பாட்டு இருக்கு இல்லையா, இந்த வருவாண்டி தருவாண்டி, அந்த பாட்டை வந்து அவங்க ராதா ஜெயலட்சுமி பாடுறதுக்கு தான் இருந்தது. அப்புறம் சூலமங்கலம் சிஸ்டர்ஸை வச்சு இந்த பாட்டை எடுத்துட்டாங்க. அப்புறம் அவங்களுக்கு என்னப்பா செய்கிறது அப்படிங்கும்போது தான் அந்த பாட்டு எது திருச்செந்தூரில் போர் புரிந்து அந்த பாட்டை போட்டது அப்படிங்கிறாங்க. அப்போ ரெண்டு பேர், ரெண்டு சிஸ்டர்ஸுமே பாடுறது மாதிரி வச்சுட்டாரு குன்னக்குடி வைத்தியநாதன். அதுக்கு காரணம் வந்து சின்னப்பா தேவர் தான்.
வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி ஆண்டி.
சின்னப்பா தேவர்கிட்ட என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆளுக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டாருன்னா அவ்வளோதான். அது ப்ராமிஸ் பண்ணது தான். அது எப்படி இருந்தாலும் ஃபுல்ஃபில் பண்ணி தான் போவார் அப்படிங்கிறது ஒரு வட்டாரம், சினிமா வட்டாரம். அதனால தான் நல்ல நேம் குட்வில்லோடு இருந்தார். கடைசி காலத்தில் சில படங்கள்லாம் சொதப்பணிச்சு போயிட்டாருன்னு வச்சுங்க. அதே மாதிரி இந்த பக்தி மார்க்கமான படங்கள் எடுக்கும் பொழுதெல்லாம் ஓஹோன்னு இருந்தார் சின்னப்பா தேவர். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்தது TM சவுந்தரராஜனையும் சீர்காழி கோவிந்தராஜனையும் ஒன்றா ஒரு பேரை ரெண்டு பேரையும் கம்பைன்டு வாய்ஸாக ஒரு பாடம் வச்சுருப்பார் பாருங்க ஒரு பாட்டில்.
கோவிலின் அருகினில் கூடிய கூட்டங்கள் தலையா கடல் அலையா.
குன்னக்குடி வைத்தியநாதனுடைய கை விரல்கள், ஆஹா, என்னென்ன மியூசிக் அது, என்னென்ன அது வந்து வெறும் பக்தி, ஒரு வர்ணம், வெறும் கீர்த்தனை மட்டும்தான் வாசிப்பார் இந்த குன்னக்குடி வைத்தியநாதன் அப்படின்னு இருந்த மத்தியில்
குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரன் அவன் கலையாம்.
வச்சு சினிமா வந்து சாதாரண ஒரு சராசரி இசையமைப்பாளர் ஒரு சினிமா பாட்டை ஒரு செமி கிளாசிக்கல் அல்லது ஒரு குத்துப்பாட்டுமாங்களே அந்த மாதிரி பாடல்கள்லாம் தருவதை விட எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்றது மாதிரி ஹிட்டான பாடல்கள் இந்த படத்தில் உள்ள அத்தனை பாடல்களும். திருமுருக கிருபானந்த வாரியார் அந்த படத்தில் நடிச்சிருக்காரா? ஏன்னா நம்ம டைட்டிலே நம்ம சொன்னோம், நிச்சயமாக இவர் நடிச்சிருக்கிறாரு. அவர் உபன்யாசம் செய்கிற இந்த கதை, அதாவது முருகனுடைய புராணங்களை வந்து கூறுவது போல் அவர் ஒரு கதா கலாட்சேபம் மாதிரி நடத்துவாங்க. அதில் தான் அந்த எபிசோட்ஸ்லாம் வரும். அது ரொம்ப பிரமாதமான கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே சிறப்பாக ஒரு அமைந்த ஒரு படம் இது தெய்வம் அப்படிங்கிறது.
அவனை வழிபடுகின்ற அடியார்களுக்கு தாய் தந்தை குரு எல்லாம்.
இந்த நம்ம வீடியோ கொடுத்ததனுடைய ஒரு எதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மியூசிக்கை வச்சு தான் ஆரம்பித்தது. இருந்தாலும் சின்னப்பா சான்றோ சின்னப்பா தேவரை பற்றி நம்ம சொல்லாமல் இருக்க முடியாது. ஒரு ஹிஸ்ட்ரி பயோகிராஃபிலாம் நம்ம சொல்லலை. அடுத்து அவருடைய தம்பி, அவர் MA திருமுகம் அப்படிங்கிறவங்க மிகச்சிறந்த ஒரு டைரக்டர் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கோம். ஆனால் அவரை பற்றி வெளிவராத செய்திகள் நிறைய உள்ளன. MA திருமுகம் என்பவர் மிக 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 திறமைசாலி. சான்றோ சின்னப்பா தேவரனுடைய பிரதர் அப்படிங்கிறத அடிக்கடி சொல்லியிருக்கிறோம். அவர் ஹிந்தி படம் கூட டைரக்ட் பண்ணியிருக்கிறார், 4-5 படம். பன்மொழி வித்தகர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் உள்ள டைரக்டர்ஸில் ஹிந்தி நல்லா பேச தெரிஞ்சவர் MA திருமுகம் அப்படிங்கிறாங்க. அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, MG ராமச்சந்திரனை வைத்து இயக்கிய படங்களில் பெரும்பாலான படங்களை, அதாவது தேவர் ஃபிலிம்ஸில் வந்து இயக்கப்பட்ட படங்களில் அதிக படங்களை இயக்கியவர் வந்து MA திருமுகம். ஈவன் நல்ல நேரம், வேட்டைக்காரன், தாயை காத்த தனையன், நீதிக்கு பின் பாசம் போன்ற பல வெற்றி படங்களை இயக்கியிருக்கின்றார். இன்னொரு முக்கியமான செய்தி என்னவென்றால், இவருடைய புகைப்படம் அந்த அளவுக்கு வெளியே நிறைய வரவில்லை. இவரை பற்றி மேற்கோள்கள் ஏதேனும் கிடைக்கின்றதா என்று பார்க்கும் பட்சத்திலும் அவருடைய புகைப்படங்கள் எதுவும் கிடைக்கவில்லை. பிறகு தெரிந்தது, விசாரித்த வகையில் தெரிந்தது, குமுதம் ஆசிரியர் SAP Annamalai அவர்கள் தன்னுடைய பத்திரிகையில் கூட தன்னுடைய புகைப்படம் வரக்கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டு இருந்தாரோ, அதுபோல சான்றோ சின்னப்பா தேவரின் இளைய சகோதரர் திருமுகமும் எந்த ஒரு போஸ்டர், அது ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா போஸ்டர் இருக்கும், கம்பெனி போஸ்டர், அதில் கூட அவருடைய புகைப்படம் வரவில்லை, வர வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லிவிட்டதாக கூறப்படுகிறது. நன்றி நேயர்களே, மற்றொரு தருணத்தில் மற்றொரு ஒரு வீடியோவில் நாம் சந்திப்போம். அதுவரை உங்களுக்கு அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து. நன்றி, வணக்கம்.